குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் பதவி விலகலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டதாக நடுவணரசு அறிவிப்பு. ஜெகதீப் தன்கர் பதவி விலகல் விவகாரத்தால் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி - நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுவதும் முடக்கம். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை வரும் இருபத்தைந்தாம் தேதி தொடங்குகிறார் anbumani ramadoss- முதல்கட்ட பயண விவரம் அறிவிப்பு. அதிமுக கூட்டணிக்கு வருமாறு எடப்பாடி பழனிசாமி விடுத்த அழைப்பு நிராகரிப்பு - தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் திட்டவட்டம். ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் ஒப்பாரி வைத்து போராட்டம். காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமார் குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உயர்நீதிமன்றம் ஆணை. நடப்பாண்டில் ராமேஸ்வரத்தை சேர்ந்த இருபத்தைந்து விசை படகுகளும் நூற்று எண்பத்தைந்து மீனவர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தகவல். விருதுநகரில் வெடியாலை விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு மாத உதவித்தொகை ஆணையை வழங்கினார் தங்கம் தென்னரசு. வால்பாறை பகுதியில் பெய்யும் கனமழையால் முழு கொள்ளளவை எட்டியது சோலையாறு அணை. மூன்றாயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றம். திருப்பூர் நல்லாத்துப்பாளையத்தில் உள்ள பழைய காகித அட்டை கிடங்கில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் நாசம்.